வணக்கம் நண்பர்களே! நம்ம இன்னைக்கு ஸ்ப்ரிங் பூட்ல Swagger U I எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ Swagger U I எதுக்கு தேவை அப்படின்னா, நீங்க ரெஸ்ட் கண்ட்ரோலர் உங்களோட ப்ராஜெக்ட்ல யூஸ் பண்ணியிருக்கலாம். அதாவது நீங்க ஒரு REST A P I spring பூட்ல use பண்ணியிருக்கலாம். அப்படி REST A P I use பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த REST A P I என்ன வேலை செய்யும்? அதுக்கு என்ன இன்புட் குடுக்கணும்? இன்புட்ங்கிறது என்ன சொல்லலாம்? போஸ்ட் மேப்பிங்ன்னு சொல்லலாமா? ஸ்ப்ரிங்ல. நீங்க என்ன போஸ்ட் பண்ணுவீங்க? அதுக்கு சர்வர் உங்களுக்கு என்ன டேட்டாவ குடுக்கும்? கெட் மேப்பிங் என்ன கிடைக்கும்? இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். கரெக்ட்டா? அப்போ இது உங்களுக்கு தெரியும். ஒரு டெவலப்பரா உங்களுக்கு தெரியும். இன்னொரு ஒரு டெவலப்பர் இல்ல டெஸ்டிங் டீம்ல இருக்கிற ஒருத்தர் இந்த ஏபிஐ எப்படி ஃபங்ஷன் ஆகுதுன்னு கேட்கிறாரு. என்ன பதில் சொல்றது? கிளையன்ட் நான் தானப்பா உங்கள ஏபிஐ ரெடி பண்ண சொன்னேன். நீங்க ஏபிஐ ரெடி பண்ணிட்டீங்கல்ல, அந்த ஏபிஐ எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு என்ன பதில் சொல்றது? அப்ப நம்ம கோட எடுத்து ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. கரெக்ட்டா? அந்த டாக்குமென்டேஷன் வேலை வேணும். எது? ஏபிஐக்கான டாக்குமென்டேஷன். அந்த வேலைய ஆட்டோமேட்டிக்கா செஞ்சு குடுக்குற ஒரு டூல் தான் Swagger U I. பாருங்களேன், இதான் அஃபிஷியல் சைட் swagger dot io அப்படிங்கிறது தான். Swagger U I என்ன பண்ணுதான், allows anyone be it your development team, உங்க கூட இருக்கிற ஒரு ஃபெல்லோ டெவலப்பரா இருக்கட்டும், your end கஸ் கன்சியூமர்ஸ் அவங்களா இருக்கட்டும், to visualize and interact with A P I resources without having any of the implementation logic in place. நீங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதோட லாஜிக் என்ன, இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிற தேவையில்லை. என்ன இன்புட் கொடுக்கலாம், அதுக்கு என்ன அவுட்புட் வரும், இதை டாக்குமெண்ட்டாக நம்ம பார்க்க முடியும். ஒரு A P I documentation, auto generated A P I documentation, அதுதான் Swagger U I. இந்த கொடுத்துருக்காங்களா, it's automatically generated from open A P I. முன்னாடி அதோட பேர் Swagger, இப்போ அது பார்ட் ஆஃப் ஓப்பன் ஏபிஐ, அவ்வளோதான். அப்போ நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு ஆட்டோ ஜென்ரேட்டட் ஏபிஐ டாக்குமெண்டேஷன் இல்லை ஒரு ஆட்டோ ஜென்ரேட்டட் விஷுவல் டாக்குமெண்டேஷன் கிடைக்க போகுது. விஷுவல் டாக்குமெண்டேஷன் மட்டும் இல்லை, அதோடு சேர்ந்து இந்த Swagger U I வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, எப்படி அந்த ஏபிஐ வேலை செய்யுது அப்படின்னு டெஸ்ட் பண்ணியும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது ரெண்டுமே பண்ணலாம். இப்போ நீங்கள் போஸ்ட்மேனில் ஏற்கனவே கெட் ரெக்வஸ்ட் எப்படி போகுது, போஸ்ட் எப்படி போகுதுங்கிறத நீங்கள் ஏற்கனவே போஸ்ட்மேனில் ட்ரை பண்ணியிருக்கலாம். போஸ்ட்மேனில் ட்ரையே பண்ணலைன்னாலும் எனக்கு ஒரு ரெஸ்ட் கண்ட்ரோலர் வச்சு ஒரு ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷன் க்ரியேட் பண்ண தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது போதும். அந்த நாலேஜ் வச்சுட்டு இப்போ நம்ம இதை பண்ணலாம். பாருங்களேன், இப்போ நான் போய் ஒரு ஒரு ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷன் நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷனில் நான் இன்றைக்கி ஒரு மேட்ச் நடக்குது, அந்த மேட்ச்சுக்கு ஒரு பிளேயர்ஸ் அப்படின்னு நான் ஒரு கிளாஸ், ஒரு மாடல் கிளாஸ் க்ரியேட் பண்ண போகிறேன். இப்போ நான் என்னோடய ஸ்ப்ரிங் பூட்டுக்கு போயிட்டேன். இந்த இடத்துல file new spring starter project கொடுத்தேன். இந்த இடத்துல பிளேயர்ஸ் அப்படின்னு நான் ஒரு பேக் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கொடுக்குறேன்.
எனக்கு பெருசாக எதுவும் தேவையில்லை, டிபி டைம்லீஃப் எதுவும் தேவையில்லை. Spring boot dev tools add பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரிங் வெப் ரெஸ்ட் கண்ட்ரோலரே இருந்தாலும் பின்னாடி இதை வெப்லேயும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஸ்ப்ரிங் வெப் ஆட் பண்ணுறேன், அவ்வளோதான். கம்பல்சரி இல்லை, ரெண்டுமே கம்பல்சரி இல்லாமலே போகலாம். நெக்ஸ்ட் ஃபினிஷ் கொடுத்துட்றேன். இப்போ எனக்கு பிளேயர்ஸ் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ரெடி ஆயிடுச்சு. இங்கே நான் போக போகிறேன். இங்கே என்னோடய source main Java com dot example dot டெமோவில் முதல்ல ஒரு மாடல் கிளாஸ் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். நார்மலாக பிளேயர்ஸ் அப்படின்னு நான் ஒரு கிளாஸ் க்ரியேட் பண்ணுறேன். இந்த பிளேயர்ஸ் கிளாஸில் நான் என்ன பண்ணுறேன்னா பாருங்களேன், ப்ரைவேட் ஸ்ட்ரிங் பிளேயரோட நேம் வச்சுக்கிறேன், ப்ரைவேட் இன்டீஜர் அவரோட ஸ்கோர், இது ரெண்டும் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இது ரெண்டும் வச்சுட்டு source generate getters and setters அப்படின்னு கொடுத்து செலக்ட் ஆல் கொடுத்து ஜெனரேட் கொடுத்துட்றேன். இதே மாதிரி சோர்ஸுக்கு போயிட்டு ஜெனரேட் கன்ஸ்ட்ரக்டர் யூஸிங் ஃபீல்ட்ஸ் அப்படின்னு கொடுத்து எனக்கு கன்ஸ்ட்ரக்டரும் நான் ரெடி பண்ணி வச்சிடுறேன். கெட்டர் செட்டரும் இப்போ என்கிட்ட இருக்குது, கன்ஸ்ட்ரக்டரும் இருக்குது. இந்த மாடல் கிளாஸை நான் என்னோட கண்ட்ரோலரில் யூஸ் பண்ண போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணணும், கண்ட்ரோலர் கிளாஸ் நான் எக்ஸ்ட்ராவாக பேக்கேஜ்லாம் க்ரியேட் பண்ணல, சிம்பிளாக ஸ்வாகர் கற்றுக்கிறதுக்காக இதுலேயே ஒரு கண்ட்ரோலர் கிளாஸ் பிளேயர்ஸ் கண்ட்ரோலர் அப்படின்னு ஒரு கண்ட்ரோலர் கிளாஸ் க்ரியேட் பண்ணுறேன். இது என்னோட ரெஸ்ட் கண்ட்ரோலர். அப்போ நான் ரெஸ்ட் கண்ட்ரோலர் அனோடேஷன் ஆட் பண்ணிக்கலாமா? ரெஸ்ட் கண்ட்ரோலர் அனோடேஷன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா அட் ரெக்வெஸ்ட் மேப்பிங் நான் இதில் ஆட் பண்ணிக்கலாமா? அட் ரெக்வெஸ்ட் மேப்பிங்கில் ஸ்லாஷ் ஏபிஐ ஸ்லாஷ் பிளேயர்ஸ் அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். இப்போ நான் இதில் என்ன எதிர்பார்க்க போகிறேன்? நான் கெட் மேப்பிங்னு கொடுத்தா இன்றைக்கி விளையாடுற பிளேயர்ஸ் என்ன, அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு வேணும். போஸ்ட் மேப்பிங்னு கொடுத்தா நான் ஒரு பிளேயர் இவ்வளோ ஸ்கோர் பண்ணார் அப்படின்னு நான் கொடுப்பேன். அதை சர்வர் ரிசீவ் பண்ணணும் த்ரூ ரெஸ்ட் ஏபிஐ. அப்போ நான் ஃபஸ்ட்டு கெட் மேப்பிங் எழுதிக்கவா? கெட் மேப்பிங்கில் நான் எல்லா டீட்டெயில்ஸ் லிஸ்ட் ஆஃப் பாருங்களேன், லிஸ்ட் ஆஃப் பிளேயர்ஸை நான் வாங்க போகிறேன், அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஷோ பிளேயர் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்றேன். அப்போ பிளேயர் லிஸ்ட் வேணுமே. இப்போ பிளேயர் லிஸ்ட் வேணும்னா முதல்ல பிளேயர்ஸ் வேணுமே. அப்போ நான் வந்து சும்மா டம்மியாக இந்த இடத்துல player P one equals new பிளேயர்ஸா players P one equals to new players அப்படின்னு கொடுத்து பிளேயர் நேம், இப்போ பிளேயர் நேம் தோனி அப்படின்னு கொடுத்துட்றேன். இன்றைக்கி அவர் அறுபது ரன் அடிக்கிறாரு அப்படின்னு கொடுத்துட்றேன், நம்பர் ஒன். இதே மாதிரி பிளேயர்ஸ் பி டூ அப்படின்னு கொடுத்துட்றேன், நியூ பிளேயர்ஸ் அப்படின்னு கொடுத்துட்றேன். இந்த பிளேயர் இப்போ ஹர்திக்னு வச்சுக்கலாமா, இல்லை ரோஹித்னு வச்சுக்கலாமா, என்ன வச்சுட்டாலும் சரி, ரோஹித் சர்மா இன்றைக்கி அவர் ஐம்பத்தஞ்சு ரன் அடிக்கிறாரு அப்படின்னு வச்சுட்டேன். இப்போ இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் என்னோட லிஸ்ட் ஆஃப் பிளேயர்ஸ். அப்போ நான் என்ன பண்ணிக்கலாம், list of players equals to பாருங்கள் list dot of of P one comma P two கொடுத்துக்கலாமா? இப்போ இது என்னோட லிஸ்ட் ஆஃப் பிளேயர்ஸ். இந்த பிளேயர்ஸ்க்கு பிளேயர்ஸ் லிஸ்ட் அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன். இதை நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். ரிட்டன் பிளேயர்ஸ் லிஸ்ட் அப்படின்னு நான் இதை ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இதான் என்னோட கெட் மேப்பிங். சரி, அப்போ போஸ்ட் மேப்பிங், போஸ்ட் மேப்பிங்கில் நான் போய் ஒரு பிளேயரோட டீட்டெயிலை சொல்லுவேன். அதை அட் ரெக்வெஸ்ட் பாடியில் இவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க, அவ்வளோதான். எப்படி பாருங்களேன், இந்த இடத்துல பப்ளிக் இப்போ நான் இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரிங்கை ரிட்டர்ன் பண்ணுறேன்னு வச்சுக்குவோம். பப்ளிக் ஸ்ட்ரிங் டிஸ்பிளே அப்படின்னு வச்சுக்கலாமா? டிஸ்பிளே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அட் ரெக்வஸ்ட் பாடியில் அட் ரெக்வஸ்ட் பாடி கொடுத்து, ஏன்னா ஏபிஐ மூலமாக தான் அனுப்ப போகிறீங்க. அப்போ நான் இந்த இடத்துல பிளேயர்ஸ் பிளேயர் அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நல்லா பாருங்களேன், இந்த இடத்துல ரிட்டன் நான் எந்த பிளேயர் பேர் கொடுக்குறேனோ அதோட அவரோட பேரை மட்டும் நான் டிஸ்பிளே பண்ண போகிறேன். அவ்வளோதான் இப்போ என்னோடய வேலை. கண்ட்ரோலரும் முடிஞ்சு போச்சு. இப்போ இது ஃபங்க்ஷன் ஆகுதான்னு நான் போய் பார்த்துக்கலாம். கரெக்டாக இப்போ என்னோடய பிளேயர்ஸ் ரைட் கிளிக் பண்ணலாம், ரன்னர் ஸ்ப்ரிங் பூட் ஆப் கொடுக்கலாம். ரன்னர் ஸ்ப்ரிங் பூட் ஆப் கொடுத்து நான் போஸ்ட்மேன்லேயும் டெஸ்ட் பண்ணலாம். இப்போ நான் ஆல்ரெடி தோனி ரோஹித்னு ரெண்டு கொடுத்துருக்கேன். அப்போ கெட் மேப்பிங்கில் டேரெக்டாக யூஆர்எல்லே போய் நான் செக் பண்ணலாம்ல. ஏபிஐ ஸ்லாஷ் பிளேயர்ஸ் அப்படின்னு நான் யூஆர்எல்ல போய் கொடுத்து பார்க்கலாம்ல. இப்போ local host colon eighty eighty slash A P I slash players அப்படின்னு கொடுத்து பார்க்குறேன். எனக்கு ரெண்டு பேரோட டேட்டாவும் ஜேசன் டேட்டாவாக இங்கே வந்துருச்சு. ரைட். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இது நீங்கள் ப்ராஜெக்டை ரன் பண்ணி பார்த்துட்டீங்க. இன்னொரு ஒரு டெஸ்டர் இல்லை இது எப்படி ரன் ஆகுது, இப்போ கெட் மேப்பிங் கொடுத்தா என்ன அவுட்புட் வரும், போஸ்ட் மேப்பிங்கில் இன்புட் கொடுத்தா டேட்டா போகுதா கண்ட்ரோலருக்கு, இதை வித்தவுட் இம்ப்ளிமெண்டேஷன் நாலேஜ் அதான் இங்கே கொடுத்துருந்தாங்க பாருங்களேன், without having any of the implementation logic, அது தெரியாமலே இன்னொரு ஒரு டெஸ்டர் இன்னொரு ஒரு டெவலப்பர் கிளைண்ட் எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? அப்போ அதுக்கு தான் நீங்கள் இதை பண்ணணும். அப்போது ரொம்ப ஈஸி. வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம், வழக்கமாக நம்ம பண்ணுறது ஒரு டிபெண்டன்சி ஆட் பண்ணுவோம். அது மாதிரி இந்த டிபெண்டன்சி ஆட் பண்ணிக்கோங்க. Spring doc open A P I starter web M V C U I அப்படிங்கிற டிபெண்டன்சியை நீங்கள் இதில் ஆட் பண்ணிட்டா, அப்போ நான் இந்த இந்த டிபெண்டன்சி எம்விஎன் என்னோட எம்விஎன் ரெபாசிட்டியில் இருக்கும். அதில் போயிட்டு நான் லேட்டஸ்ட் எதுவோ அதை நான் எடுத்து அந்த டிபெண்டன்சியை நான் என்னோடய ப்ராஜெக்டில் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ என்னோடய ப்ராஜெக்ட்டுக்கு போகிறேன், பிளேயர்ஸுங்கிற ப்ராஜெக்ட்டுக்கு போகிறேன், ஃபார்ம் டாட் எக்ஸ்எம்எல்க்கு போயிட்டேன். ஃபார்ம் டாட் எக்ஸ்எம்எல் போயிட்டு இந்த இடத்துல டிபெண்டன்சிஸில் அதை ஒன்றா நான் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இதை ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதை சேவ் பண்ணால் இப்போ ப்ராஜெக்ட் பில்ட் ஆகும், டெவ் டூல்ஸ் இருக்கும், ரீஸ்டார்ட் ஆகும். இப்போ என்னோட ஸ்வாகர் யூஐயை நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நான் எப்படிங்க இதை செக் பண்ணுறது, ஸ்வாகர் யூஐ ஆட் பண்ணதை செக் பண்ணுறது? போய் முதல்ல பாருங்களேன், local host colon eighty eighty eight swagger U I swagger hyphen U I slash index dot H T M L அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டா போதும். இப்போ எனக்கு எம்டி ஸ்பேஸ் இதில் ஆகிட்டு இருக்கு, என்னங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். ஒருவேளை இதில் ப்ராப்பராக லோட் ஆகாமல் ஏதாவது இருக்கலாம். நான் திரும்ப ஒரு தடவை இப்போ என்னோடய ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணுறேன். என்னோடய ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு பாருங்களேன், ரன்னர்ஸ் போயிட்டேன், மேவன் க்ளீன் கொடுத்துக்கிறேன். ஒருவேளை இந்த டிபெண்டன்சி என்னோடய ப்ராஜெக்டில் ஒழுங்காக லோட் ஆகாமல் இருந்ததுன்னா இப்போ நான் மேவன் க்ளீன் கொடுத்துட்டு திரும்ப ஒரு தடவை ரன்னர்ஸ் கொடுக்குறேன். ரன்னர்ஸ் கொடுத்துட்டு மேவன் இன்ஸ்டால் கொடுக்குறேன். மேவன் இன்ஸ்டால் கொடுத்தா எல்லாம் இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு, சக்ஸஸ்னு வந்துட்டுருக்கு, டெஸ்ட் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் திரும்ப ஒரு தடவை என்னோடய ப்ராஜெக்டை இப்போது நான் ரீஸ்டார்ட் பண்ணி பார்க்கவா? பிளேயர்ஸில் போயிட்டு ரன்னர்ஸ் ஸ்ப்ரிங் பூட் ஆப் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இப்போ நான் ப்ரௌசருக்கு போகிறேன். ப்ரௌசருக்கு போய் முதல்ல ஒர்க் ஆகுதான்னு பார்த்துறவா? Local host colon eighty eighty slash A P I slash பிளேயர்ஸ்னு கொடுத்து டேட்டா எனக்கு இப்போ கரெக்டாக தான் வருது. முன்னாடியுமே இந்த டேட்டா வந்துச்சு. இப்போ நான் திரும்ப நான் local host colon eighty eighty slash இந்த யூஆர்எல்லை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த யூஆர்எல்லை எடுத்து வச்சுட்டு இந்த யூஆர்எல்லை நம்ம இப்போ ப்ரௌசரில் கொடுத்து பார்க்க போகிறோம். இப்போ நான் ப்ரௌசரில் கொடுக்குறேன். இங்கே வந்துருச்சு பாருங்கள், ஓப்பன் ஏபிஐ டாக்குமெண்ட் இதுதான் இப்போ கொடுத்துருக்காங்களா பாருங்களேன். இப்போ நான் இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், உங்களோட ப்ராஜெக்டோட டாக்குமெண்டேஷனை இது கொடுத்துரும். இந்த கொடுத்துருச்சு பாருங்கள். நீங்கள் பிளேயர்ஸ் கண்ட்ரோலர்னு ஒன்று வச்சுருக்கீங்க, அதில் கெட் ஒன்று வச்சுருக்கீங்க, கெட் மேப்புக்கும் ஸ்லாஷ் ஏபிஐ ஸ்லாஷ் பிளேயர்ஸ் வச்சுருக்கீங்க, போஸ்ட்டுக்கும் ஸ்லாஷ் ஏபிஐ ஸ்லாஷ் பிளேயர்ஸ் அப்படி தான் வச்சுருக்கீங்க. ஏன் இங்கே ரெக்வஸ்ட் மேப்பிங்கில் நீங்கள் எதுவும் புதுசாக ஆட் பண்ணல, ரெண்டுத்துக்கும் இதான் வச்சுருக்கீங்க. அப்போ நான் இந்த பாருங்களேன், இந்த ஏரோவை கிளிக் பண்ணுறேன். நோ பேராமீட்டர்ஸ், கெட் மேப்பிங்க்கு no parameters, try it out கொடுத்துருக்காங்களா? டாக்குமெண்டேஷனை டாக்குமெண்டேஷனில் ஒன்று தெரிஞ்சு போச்சு, கெட் மேப்பிங்க்கு எந்த இன்புட்டும் கொடுக்க வேண்டாங்கிற டீட்டெயில் தெரிஞ்சு போச்சு. டாக்குமெண்டேஷனும் பண்ணும் டெஸ்ட்டும் பண்ணும் தானே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ ட்ரை it out கொடுங்க. ட்ரை it out கொடுத்தீங்கன்னா பாருங்கள், எக்ஸிக்யூட் அப்படிங்கிறத கொடுத்து பாருங்கள். கீழே எக்ஸிக்யூட் ஆகி பாருங்கள், ரெஸ்பான்ஸ் பாடியில் தோனிங்கிறதும் ரோஹித்துங்கிறதும் வந்துருச்சு. சர்வர் ரெஸ்பான்ஸ் கோட் டூ ஹண்ட்ரட்னு வந்துருச்சு பாருங்கள். ஒருவேளை ஏதாவது தப்பாக நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வராமல் page page not found four nought four வரலாம், ஃபைவ் ஹண்ட்ரட் வரலாம், இந்த மாதிரி வேறு சர்வர் கோட் வரலாம். அது அப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு இது வசதியாக இருக்கும். இப்போ நம்ம என்ன டெஸ்ட் பண்ணிட்டோம், கெட்டை டெஸ்ட் பண்ணிட்டோம். அப்போ அதே மாதிரி போஸ்ட்டை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பாருங்க, போஸ்ட்டுக்கும் இதே தான். ரெக்வெஸ்ட் பாடி பேராமீட்டராக நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம். ஏன் கொடுக்க வேண்டாம்? நம்ம அட் ரெக்வெஸ்ட் பேராம் எதுவும் நம்ம இந்த இடத்துல கொடுக்கல. கரெக்டாக? அட் ரெக்வெஸ்ட் பேராம் கொடுத்துருந்தா தான் அதை நம்ம யூஆர்எல்லையே வாங்குவோம். இது நமக்கு ஏபிஐயில் நீங்கள் பாடியாக இதை கொடுக்க போகிறீங்க. அதுவே சாம்பிள் சொல்லுது பாருங்கள். அட் ரெக்வெஸ்ட் பாடியில் நீங்கள் எப்படி கொடுக்கணும், நீங்கள் ஒரு ஸ்ட்ரிங்கை கொடுக்கணும், இன்னொரு ஸ்கோருங்கிற பேரில் ஒரு இன்டீஜர் கொடுக்கணும். இது ரெண்டு தான் கொடுக்கணும். கரெக்டு தானே? இது ரெண்டும் அது எங்கேருந்து கண்டுபிடிச்சது? உங்களோட பிளேயர்ஸ் கிளாஸில் நீங்கள் இந்த ரெண்டு தான் வச்சுருக்கீங்க. ஒரு ஸ்ட்ரிங்கும் ஒரு இன்டீஜரும் தான் வச்சுருக்கீங்க. அதை தான் அது இங்கே சொல்லுது. இப்போ நான் இதை ட்ரை it out கொடுக்கவா? போஸ்ட்டை ட்ரை it out கொடுத்தேன்னா இப்போ அது என்கிட்ட கேட்கும், இந்த பாடியில் நீங்கள் பேர் மாற்றுங்க. இப்போ நான் இந்த இடத்துல ஹர்திக் பாண்டியா அப்படின்னு நான் கொடுக்குறேன்னா பாருங்களேன், சும்மா இப்படி கொடுக்குறேன். இந்த இடத்துல ஸ்கோர் டுவெண்ட்டி அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு அப்ளிகேஷன் நான் ரன் பண்ண எக்ஸிக்யூட் கொடுக்க போகிறேன். எக்ஸிக்யூட் கொடுத்துட்டேன்னா என்னோடய ரெஸ்பான்ஸ் பாருங்கள், ரெஸ்பான்ஸ் பாடியில் ஹர்திக் பாண்டியான்னு வந்துருச்சா? ஏன் ரெஸ்பான்ஸ் பாடியில் ஹர்திக் பாண்டியான்னு வந்துச்சு? ஏன்னா நீங்கள் போஸ்ட்டுக்கு என்ன எழுதியிருக்கீங்க? கெட் ரெக்வெஸ்ட்டில் போஸ்ட் மேப்பிங்கில் என்ன எழுதியிருப்பீங்கன்னா, அந்த பிளேயரோட நேம் மட்டும் வேணும், அதை ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு எழுதி. அப்போ அதையும் ஒருத்தர் இங்கேருந்தே தெரிஞ்சுக்கலாமா? அதாவது வித்தவுட் இம்ப்ளிமெண்டேஷன் லாஜிக் இந்த பர்டிகுலர் ஏபிஐ எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அங்கே இருக்கிற போஸ்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அங்கே இருக்கிற கெட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதுக்கு எப்படி இன்புட் கொடுக்கணும், எல்லா டீட்டெயிலும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டாக? இதுதான் நமக்கு ஸ்வாகர் யூஐ பண்ணுறது. அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரே ஒரு டிபெண்டன்சி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் ஐடியா. ரியல் ப்ராஜெக்ட்ஸில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கேள்வி கேட்கலாம், இதை தான் நான் போஸ்ட்மேனில் பண்ணுவேன். ஆமாம், போஸ்ட்மேன்லேயும் நீங்கள் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்வாகர் அடிஷ்னலாக ரொம்ப பெரிய ஹெல்ப் வந்து அதோட டாக்குமெண்டேஷனும் தான். எப்படி இது ஒர்க் ஆகுதுங்கிற சாம்பிள்லாம் கொடுக்குது, அதையும் சேர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதோட ரா கண்டென்ட் எங்கே போய் தெரிஞ்சுக்கலாம்னா இங்கே பாருங்களேன், slash W three slash A P I docs, அதை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இல்லை இப்போ நான் இந்த ஜேசனை ரா கண்டென்ட்டாக பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு லிங்க் இருக்குது பாருங்கள், slash V three slash A P I டாக்ஸ்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் ஓப்பன் லிங்க் அப்படின்னு கொடுத்து அதை நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் ஏபிஐ ஸ்லாஷ் பிளேயர்ஸில் கெட் இருக்குது, அதில் பிளேயர்ஸ் கண்ட்ரோலுக்கு போகிறீங்க, அதில் ஷோ பிளேயர்ஸ் லிஸ்ட்டுக்கு போகிறீங்க. அந்த ஷோ பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் எப்படி ரெஸ்பான்ஸ் டூ ஹண்ட்ரட் வருது, கெட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, போஸ்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, போஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன மெத்தடை கால் பண்ணுறீங்க எல்லாமே. இப்போ போஸ்ட்டுக்கு போகிறீங்கன்னா போஸ்ட்டுக்கு டிஸ்பிளே அப்படிங்கிற ஃபங்க்ஷன், அதான் ஆப்ரேஷன் ஐடி, அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே பார்த்து எப்படி ரெஸ்பான்ஸ் டூ ஹண்ட்ரட் டிஸ்கிரிப்ஷன்ங்கிறதோட வருது. இதோட இந்த இந்த மாதிரியான ஜேசனோட ரா டேட்டாவை நீங்கள் இந்த இடத்துல open A P I definition raw data எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜேசனாகவும் பார்த்துக்கலாம், ரா டேட்டாவாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் ஸ்வாகர் யூஐ நமக்கு பண்ணுற ஹெல்ப்.